ஹலோ எவ்ரிஒன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா திருக்குறளை பற்றின கொஷின்ஸ் வந்து கொஞ்சம் நம்ம பார்ட் 1ல் பார்த்தோம். இது பார்ட் 2 வீடியோ தான், சரிங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது எல்லாமே பார்த்துக்கோங்க. பார்ப்போமா? வள்ளுவர் கோட்டம் கட்ட தொடங்கப்பட்ட ஆண்டு 1973. அது எப்போ நிறைவடைஞ்சதுன்னா 1976இல். ஓகேங்களா? வள்ளுவர் கோட்டம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் இருக்குது, கோடம்பாக்கம் பகுதியில் இருக்குது. ஓகேங்களா? நிறங்கள் வள்ளுவர் கோட்டத்தில் அந்த இங்கே என்னென்ன நிறங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்துருவோமா? அங்கே இருக்க அறத்துப்பால் வந்து கரு நிறத்தில் செதுக்கியிருக்காங்க. அதே போல் பொருட்பால் வந்து வெண்ணிறம், இன்பத்துப்பால் செந்நிறத்தில் செதுக்கியிருக்காங்க. அடுத்த கொஷின், மனிதன் இறைவனுக்கு சொன்ன நூல் வந்து திருவாசகம். மனிதன் மனிதனுக்காகவே சொல்லிக்கிட்ட நூல் தான் வந்து திருக்குறள். சரிங்களா? அடுத்தது இது வந்து அவருடைய வேறு பெயர்கள். ஓகேங்களா? சென்னா போதார், தெய்வப்புலவர், நாயனார், முதற்பாவலர், நான்முகனார், மாதானுபங்கி, பெருநாவலர், பொய்யில் புலவர், தேவர், இது எல்லாமே அவருடைய சிறப்பு பெயர்கள். சரிங்களா? அடுத்தது திருக்குறளோட வேறு பெயர்கள் வந்து நிறைய இருக்குது. எல்லாமே ஒவ்வொன்றுமே ரொம்ப முக்கியம். எது வேணால் கொடுத்து கொஷின்ஸ் கேட்கலாம். சரிங்களா? உலக பனுவல், பொதுமறை, தமிழ்மறை, பொருளுரை, உலக பொதுமறை, அடுத்தது அறவிலக்கியம், வாயுறை வாழ்த்து, திருவள்ளுவ பயன், பொய்யாமொழி, இயற்கை வாழ்வெள்ளம், முதுமொழி, உத்தரவேதம், தெய்வநூல், இது எல்லாமே அவருடைய அந்த நூல் திருக்குறளுடைய சிறப்பு பெயர்கள் தான். சரிங்களா? தமிழ்மறைன்னு வரும். இந்த மாதிரி திருக்குறளுக்கு நிறைய பேர்கள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இதில் முதுமொழின்னு கொடுத்துருக்கோம். பழமொழிகளை முதுமொழி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருப்பார். அது யாருன்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், இல்லை நான் ஆன்சர் சொல்கிறேன். அடுத்தது வள்ளுவர் செய் திருக்குறளை மறவன் நன் உணர்ந்தோர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யாருன்னா மனோன்மணியம் பே சுந்தரம் பிள்ளை. சொல்லழகும் பொருளழகும் ஒருங்கே ஒளிரும் திருக்குறளை வாழ்க்கைக்கு விளக்கமாக கொள்வதே சால பொருந்தும் அப்படின்னு சொன்னது சீத்தலை சாத்தனார். அடுத்தது துணை எழுத்தே இல்லாத ஒரு குறள் எது அப்படின்னா கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதில் வந்து துணை எழுத்தே இருக்காது. அடுத்தது எப்பாளரும் இயல்பவை வள்ளுவனார் முப்பால் பொழிந்த மொழி அப்படின்னு குறளை சொன்னவங்க யார் அப்படின்னா கல்லாடனார். நீதி நூல்களில் முதன்மையானது திருக்குறள் தான். அறநூல்கள், நீதி நூல்கள் இது எல்லாமே. ஓகேங்களா? அதில் திருக்குறள் தான் முதன்மையானது. நம்ம மற்ற நூல்கள் அறநூல்களில் படித்தோம்ல, இது வந்து திருக்குறள் தான் ஃபஸ்ட்டு முதன்மையானது. சங்கம் மருவிய நூல்கள், அறநூல்கள், நீதி நூல்கள் இது எல்லாமே. சரிங்களா? இது எந்த பேரில் கொடுத்தாலும் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது நம்ம திருக்குறளை கூட்டும் போது என்ன வரும் அப்படின்னா 7 7ன்னு வரும். இதனால தான் நம்ம வந்து திருக்குறளில் முக்கியமான இடம்பெற்ற எண் அப்படின்னு கேட்கும்போது 7 அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து குறளில் 7ங்கிற வார்த்தை எத்தனை முறை வந்திருக்கும் அப்படின்னா 8 முறை வந்திருக்கும் 7ங்கிற வார்த்தை. சரிங்களா? இதெல்லாம் கூட்டும் போது வந்து 7ன்னு வருது. இதனால தான் வந்து தொடர்புடையதுன்னு சொல்லியிருக்காங்க. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்ற உலகு அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு குறள். ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெறின் அப்படிங்கிறது திருக்குறளில் கடைசி குறள். சரிங்களா? இது ரெண்டுமே ஞாபகம் வச்சுக்கணும். எல்லாருமே ஃபஸ்ட்டு குறள் என்ன அப்படின்னு தெரிஞ்சு வச்சுருப்போம், ஆனால் இதுதான் லாஸ்ட் குறள், இதையும் பார்த்துக்கோங்க. அடுத்தது திருவள்ளுவர் பிறந்த ஊர் எது அப்படின்னா மயிலாப்பூர், சென்னையில் இருக்குது. சரிங்களா? திருவள்ளுவரோட பெற்றோர் யாருன்னா ஆதி பகவான் கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய மனைவி வாசுகி. அதே மாதிரி திருவள்ளுவருடைய சமயம் வந்து சமண சமயம் அப்படிங்கிறது ஒரு அப்ராக்சிமேட்டாக சொன்ன ஒரு ஆன்சர் தான். சரிங்களா? தெளிவாக யாருக்குமே தெரியல, ஒரு இதாக சொன்னது வந்துட்டு சமண சமயம். ஓகேங்களா? அடுத்தது உலக பண்பாட்டிற்கு தமிழ் இலக்கணத்தின் பங்களிப்பாக அமைந்த நூல் திருக்குறள்.
திருக்குறளில் வந்து சொல்லாத எந்த கருத்துமே இருக்காது, அந்த அளவுக்கு அதில் நிறைய எல்லாமே சொல்லியிருப்பாங்க. தமிழில் உலக பணுவல் என அழைக்கப்படுவது திருக்குறள். திருவள்ளுவருக்கு கோவில் அமைந்துள்ள இடம் மயிலாப்பூர். அவர் பிறந்த ஊர்லேயே கோயிலும் அமைச்சிருக்காங்க. சரிங்களா? வள்ளுவர் கோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம் நம்ம வந்து கோடம்பாக்கம். இந்த இடத்துல நுங்கம்பாக்கம் தப்பாக இருக்கும், கோடம்பாக்கம் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்தது தமிழகத்தின் மிக உயர்ந்த சிலையான திருவள்ளுவர் சிலை எங்கே உள்ளது அப்படின்னா கன்னியாகுமரியில் இருக்குது. 133 அடியில் இருக்கும். அதுக்கு இப்போ ரீசெண்டாக கூட கிளாஸ் பிரிட்ஜ் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்கல்ல. அடுத்தது திருக்குறளை ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்த்தவர் கிரில், கார்ல் கிராவின். இவங்க ரெண்டு பேரும் ஜெர்மன் மொழியில். ஓகேங்களா? அடுத்தது ரஷ்ய மொழியில் மொழிபெயர்த்தவங்க வந்து தால்சுதாயும் யூரி க்ளோஷும் அவங்களும் மொழிபெயர்த்திருப்பாங்க. தால்சுதாயோட ரஷ்ய மொழிபெயர்த்திருப்பாங்க பார்த்தீங்களா? தால்சுதாயோட மொழிபெயர்ப்புக்கு அப்புறம் தான் காந்தியடிகள் வந்து திருக்குறளை படித்ததாக சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அந்த பாயிண்ட் இங்கே நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது தெலுங்கு மொழியில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா வைத்தியநாத தேசிகர். நம்ம பார்ட் 1 வீடியோவில் நம்ம என்ன பார்த்திருந்தோம்? ஆங்கில மொழியில் மொழிபெயர்த்தவங்க பார்த்துருந்தோம், ஃப்ரெஞ்சு மொழியில் மொழிபெயர்த்திருந்த ஏரியல் அவங்கள பற்றி பார்த்துருந்தோம். சரிங்களா? அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்தது பிஜி மொழியில் மொழிபெயர்த்தவர் SL Bewi. அடுத்தது சிங்கள மொழியில் மொழிபெயர்த்தவர் மிசிகாமி அம்மையார். தமிழரின் வாழ்வியல் இலக்கணம் என அழைக்கப்படும் நூல் திருக்குறள். அடுத்தது உலகளாவிய இலக்கியம், இது வந்து திருக்குறள். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என பொதுநெறியை வகுத்து காட்டியவர் திருவள்ளுவர். இது நம்ம தளபதி கட்சி ஆரம்பிக்கும் போதே ஒரு பொதுநெறி கருத்தை சொல்லியிருப்பார். அடுத்தது திருக்குறளில் குறள் அப்படின்னு இருக்கிற வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படின்னா குறுமை, ஈரடி, உயரமுள்ள குள்ளன், அடுத்தது சிறுமை. அதாவது உயரமுள்ள குள்ளன் ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா அதோட பொருள் அதிகம், ஆனால் குள்ளன் அவ்வளோதான். சரிங்களா? அடுத்தது இது இங்கிலீஷில் வந்து 40 பேர் வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. எத்தனை பேர்? 40 பேர் இங்கிலீஷில் மொழிபெயர்த்திருக்காங்க. அடுத்தது தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள் அல்லு துருஞ்சுவை உள்ளந்தொரு உணர்வாகும் வண்ணம் அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளை புகழ்ந்தவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். ஓகேங்களா? திருக்குறள் என்பது ஒரு வகுப்பாருக்கோ ஒரு மதத்தாருக்கோ ஒரு நிறத்தாருக்கோ ஒரு மொழியாருக்கோ ஒரு நாட்டாருக்கோ உரியதன்று, அது மண்பதைக்கு உலக பொது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா திருவிக்கா. ஓகேங்களா? சென்டென்ஸ் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும், அது ஒரு கருத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக தான் இருக்கும். அடுத்தது அக் என்னும் ஆயுத எழுத்து திருக்குறளில் எத்தனை இடங்களில் இடம் வரும் அப்படின்னா 14 இடங்கள்ல வந்திருக்கு. திருக்குறளில் கோடி என்னும் சொல் எத்தனை முறை இடம்பெற்றுள்ளது? 7 முறை இடம்பெற்றிருக்கு. 70 கோடி அப்படிங்கிற சொல் எத்தனை முறை இடம்பெற்றிருக்குன்னா ஒரே ஒரு முறை தான். அடுத்தது திருக்குறள் வந்து வெண்பாக்களால் ஆனது, இது நமக்கு தெரியும். திருக்குறளை முதன் முதலாக பதிப்பித்தவர் அவர்னா அம்பலவான தம்பிபிரான் தான் முதன் முதலாக பதிப்பித்திருப்பார் ஃபஸ்ட்டு 1812. ஆனால் அதுக்கப்புறம் ஃபுல்லாக அந்த மூலத்தை ஃபுல்லாக மொழிபெயர்த்துவது அப்படின்னு பார்த்தா ஞானப்பிரகாசர் தான். சரிங்களா? இது ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இதில் முதல் முதலாக பதிப்பித்தவர் யார் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அம்பலவான தம்பிபிரான் அவர்கள் தான். சரிங்களா? ஃபுல்லாக மூலத்தை பதிப்பித்தவர், மூலம் பதிப்பித்தவர் யாரால் பதிக்கப்பட்டது அப்படின்னு கொடுத்தாங்கன்னா ஞானப்பிரகாசர். ஏதாவது ஒன்று தான் கொடுப்பாங்க எப்படியும். அடுத்தது பரிமேலழகர் உரையுடன் முதன் முதலாக திருக்குறளை பதிப்பித்தவர் யார் அப்படின்னா ராமானுஜ கவிராயர். ஏன்னா பரிமேலழகர் தான் லாஸ்ட்டாக உரை எழுதியிருப்பார். சரிங்களா? அதையும் சேர்த்து ஒரு பதிப்பிச்சு வெளியிட்டாங்க அப்படின்னா அது வந்து ராமானுஜ கவிராயர். ஓகேங்களா? 1840 வெளியிட்டிருக்காங்க. பரிமேலழகரோட உரை தான் சிறந்த உரை, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. திருவள்ளுவர் படம் பொதித்த நாணயத்தை வெளியிட்டவர் யார் அப்படின்னா எல்லிஸ். அடுத்த கொஷின், தினையளவு போதா சிறுபுள் நீர் பனையளவு காட்டும் படித்தால் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா கபிலர் திருக்குறளை சொல்லியிருப்பார். அடுத்தது கடுகை துளைத்து ஏழ்கடல் புகுத்தி குறுக தரித்த குறள் என பாடியவர் இடைக்காடனார். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி அப்படின்னா அது வந்து ஔவையார். கடுகை துளைத்து அப்படின்னா அது வந்து இடைக்காடனார். இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. அடுத்த கொஷின், திருக்குறளை பற்றி கூறும்போது இத்தகைய உயர்ந்த கொள்கையை கொண்ட செய்யுட்களை உலக இலக்கியத்திலேயே காண்பது அரிது அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா ஆல்பர்ட் ஸ்வைசர். ஓகேங்களா? இங்கிலாந்து நாட்டு காட்சி சாலையில் விவிலியத்துடன் வைக்கப்பட்டுள்ளது. அங்கே இருக்க பைபிளோட வைக்கப்பட்டது எது அப்படின்னா திருக்குறள். விக்டோரியா மகாராணி காலையில் எழுந்திரிச்சு படிக்கிற நூலும் திருக்குறள் தான். அடுத்தது உலகம் உருண்டை வடிவமானது என கூறிய முதல் குறள் அப்படின்னா திருவள்ளுவர். அவர் வந்து ஒரு குறளிலே சொல்லியிருப்பார், சுழன்றும் ஏற்பின்னது அப்படின்னு. அதனால திருவள்ளுவரே வந்துட்டு ஃபஸ்ட்டு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருவள்ளுவரின் படத்தை வரைந்தவர் யார் அப்படின்னா வேணுவர்மா, புதுச்சேரி. திருவள்ளுவர் இப்படி தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு படத்தை வரைஞ்சது யார் அப்படின்னா வேணுவர்மா. அடுத்தது குறள் வந்து ஆவில் தொடங்கி நாவில் முடியும். திருக்குறளில் ஒரே ஒரு முறை மட்டும் பயன்படுத்தப்பட்ட வார்த்தைகள் அப்படின்னா லீயும் ஞாவும் தான். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க கரெக்டாக. வள்ளுவரும் தம் குறள் பாவடிவால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து அப்படின்னு சொன்னவர் பரணர். ஓகேங்களா? ஆளும் வேலும் பல்லுக்குருதி நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. இதில் வந்து இரண்டு அப்படிங்கிறது எதை குறிக்கிறது? திருக்குறளை. இதில் நாலு அப்படிங்கிறது எது? நாலடியார். அடுத்தது தமிழ்மொழி அழகான சித்திர வேலைப்பாடு அமைந்த வெள்ளித்தட்டு திருக்குறள் அதில் வைக்கப்பட்டுள்ள ஆப்பிள் அப்படின்னு தங்க ஆப்பிள் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா டாக்டர் கிரல். தமிழ் என்னை ஈர்த்தது குறளோ என்னை இழுத்தது என்று கூறியவரும் அவர்தான். உள்ளுதோர் உள்ளும் உருக்குமே வள்ளுவர் வாய்மொழி பண்பு அப்படின்னு சொல்லி பாராட்டினது மாங்குடி மருதனார். இது எல்லாமே நல்லா பார்த்துக்கோங்க, ஏன்னா கொஷின்ஸ் வந்தப்புறம் ஃபீல் பண்ணுறதை விட நம்ம இப்பயே படிச்சுக்கிறது பெட்டர். இன்னா செய்தாருக்கும் என்னும் திருக்குறளை மொழிபெயர்த்த உருஷிய அறிஞர் யார் அப்படின்னா ரஷ்ய மொழியில் மொழிபெயர்த்தது யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா தால்சுதை. நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதி தெளிந்து ஓருது அப்படின்னு சொன்னது கவிமணி. அடுத்தது மனிதன் மனிதனாக வாழ மனிதனுக்கு கூறிய அறிவுரை அப்படின்னு சொன்னது யார், எந்த நூல்னா திருக்குறள் தான். சரிங்களா? அதே மாதிரி தெய்வத்துக்காக எழுதின நூல் திருவாசகம். தெய்வம் நமக்கு சொன்னது பகவத்கீதைன்னு சொல்லுவாங்க. தெய்வ திருவள்ளுவர் திருக்குறள் வையத்து வாழ்வார் மனத்து அப்படின்னு பாடியவர் தேனிக்குடி கீரனார். உரை ஊற்றி ஊற்றி பார்த்தாலும் புளிக்காத பால் தந்தை தந்த தாய்ப்பால் முப்பால் என பாடியவர் அறிவுமதி. முப்பால்ங்கிறது திருக்குறள். சோவியத் அறிஞர் தால்சுதாய் வழிகாட்டுதலால் திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயில தொடங்கினேன் என கூறியவர் யார் அப்படின்னா காந்தியடிகள். செந்தமிழ் செல்வ திருக்குறளை நெஞ்சமே சிந்தனை செய்வாய் தினம் அப்படின்னு சொன்னவர் கவிமணி. நாடு மொழி இனம் சமயம் எல்லாம் கடந்து எக்காலத்திற்கும் பொருந்துவதாக அமைந்தமையால் உலக பொதுமறை என போற்றப்படுகிறது திருக்குறள். அடுத்தது கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலை எந்த ஆண்டு முதல் பொதுமக்களோட பார்வைக்கு வந்துச்சு அப்படின்னா ஜனவரி 2000. அடுத்தது திருக்குறளில் உள்ள மொத்த எழுத்துக்கள் 42,194. திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எண் 9. நீதியொளிர் செங்கோலாய் திருக்குறளை தாங்குதமிழ் நீடு வாழ்க என பாடியவர் கவியோகி சுத்தானந்த பாரதியார். திருவள்ளுவர் தினம் தை 2ஆம் நாள்.
நரிக்குறவர் சமுதாயத்தினர் பேசும் வக்போலி மொழியில் திருக்குறளை மொழிபெயர்த்தவர் யார்? கிட்டு சிரோன்மணி. இவங்க தான் வந்து மொழிபெயர்த்திருப்பாங்க. தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்கள் கம்பராமாயணம், திருக்குறள். திருவள்ளுவர் தோன்றிடாவிட்டால் தமிழன் என்னும் இனம் இருப்பதற்கான உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது அப்படின்னு சொன்னவர் கி.ஆ.பெ. விஸ்வநாதம் அவர்கள் தான். இதே மாதிரி எது இல்லைனாலும் திருக்குறள் இருந்தால் புதுப்பித்தரலாம் அப்படின்னு சொன்னவர் யார்? கால்டுவெல். நம்ம இது படிக்கும் போதே சொல்லியிருந்தோம்ல. பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை என்று திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் யார்? பாரதிதாசன். அடுத்த கொஷின், திருவள்ளுவர் ஆண்டு எதை உறுதி செய்து கணக்கிடப்படுகிறது அப்படின்னா கிமு 31லேருந்து. கீழ்காண்பனவற்றுள் எவர் திருக்குறளுக்கு உரை எழுதவில்லை? அதாவது அவங்க உரை எழுதினவங்க 10 பேரும் நம்ம தெரிஞ்சு வச்சிருந்தோம். இந்த மாதிரி கொஷின் கேட்கும்போது எழுத முடியும். அது ஸ்கூல் புக்லேயே இருக்கும், நம்ம படிக்கும் போது பார்த்துடலாம். திருக்குறளுக்கு எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? திருக்குறள் எத்தனை இது வரைக்கும் எவ்வளோ பேர் மொழிபெயர்த்திருக்காங்க அப்படின்னா 107 மொழிகளில் மொழிபெயர்த்திருக்காங்க. அடுத்தது திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்கள் அனிச்சம், குவளை. திருக்குறளில் இடம்பெறாத இரு சொற்கள் அப்படின்னா தமிழும் கடவுளும் இடம்பெற்றிருக்காது. திருக்குறளை ஜீபப் எத்தனை ஆண்டுகள் படித்து சுவைத்தார்? 42 ஆண்டுகள் படித்து சுவைச்சிருக்காரு. இவ்வளோதான் வந்து திருக்குறளை பற்றி எக்ஸ்ட்ரா நம்ம பார்த்த பாயிண்ட்ஸ். இதுலேயே ஆல்மோஸ்ட் எல்லாமே கவர் ஆயிருச்சு. நம்ம திருக்குறள் அதிகாரங்கள் இனிமேல் பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அதில் ஒரு சில பாயிண்ட்ஸ் எக்ஸ்ட்ரா நம்ம கிடைச்சாலும் சொல்லிடலாம். இதை நீங்கள் படிச்சீங்க அப்படின்னாலும் திருக்குறளை பற்றின எக்ஸ்ட்ரா ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைச்சிரும்.